வணக்கம். நம்ம இன்று ஃபேஸ்புக் ஆய்வு ஜாதகம் அப்படின்றதான் ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான ஒரு சின்ன விளக்கம் அப்படின்றத நம்ம ஃபேஸ்புக்கில் இருக்கிறது தான். கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடன் அதிகமாக இருக்குது, மனைவியோட வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்காங்க, ஒரு பிரச்சனை ஏற்பட்டு மறுபடியும் திரும்ப சேர வாய்ப்பு இருக்கா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ராசி பாருங்கள், மேச ராசி, ராசியிலேயே செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி, லக்னத்தில் குரு சுக்கிரன், லக்னத்துக்கு 2ல் சூரியன் புதன் கேது, லக்னத்துக்கு 7ல் சனி, 8ல் ராகு. அப்போ இதில் ஒரு சுக்கிர பகவான் குருவுடன் இணைந்து லக்னத்திலேயே இருப்பது, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறது அவ்வளவான சரியான அமைப்பு இல்லை. மேலும் லக்னத்துக்கு 7லேயே உங்களுக்கு சனி பகவான் வக்கரமாக இருக்கார், அதுதான் உங்களுக்கு. அப்போ அந்த 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் வக்கரமாக இருக்கும்போது அப்போ அது சம்மந்தப்பட்ட வகையில் அப்போ 7ஆம் இடம்னாலே கலத்திரம், மனைவி, லைஃப் பார்ட்னர், தொழில் வேலையை செய்யக்கூடிய நபர்கள், அப்போ அந்த மாதிரியாக வரக்கூடியது மனைவின்றது வரக்கூடிய வகையில் 7ஆம் இடம் 8ஆம் அதிபதி போய் உங்களுக்கு 7ஆம் இடத்துல போய் வக்கரமாக இருக்கார். 8ஆம் இடத்துலையும் உங்களுக்கு ராகு இருக்கு பாருங்க. அப்போ லக்னத்துக்கு 2 8ஓடு சர்ப்ப கிரகங்களோட அமைப்பு இருக்கு. செவ்வாயோட பார்வையும் கேது வாங்குறாரு அப்படின்ற அமைப்பாகவும் இருக்கு. ஆக அப்போ குடும்பஸ்தானமும் 8ஆம் இடமும் பாதிக்கப்படும் போது ஒருத்தர் ஜாதக அமைப்பில் ஒரு மேரேஜ் அமைப்புகளில் ஒரு பாசிட்டிவாகவே இருக்காங்க, ரொம்ப அந்யோன்யமாக அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்பு வராது. அப்போ 2 8ஓடு சர்ப்ப கிரகங்கள் இருக்கிறதும் ஒரு வகையான லவ், ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு முன்னாடி கூட லவ் அஃபெக்ஷன் வந்து அப்புறம் அது பிரேக்கப் அப்படின்னு விஷயங்கள் ஆயிடுது இல்லையா, அப்போ ஆகி அது பிறகு ஒரு மேரேஜ் அமைப்புகள் அப்படின்றது வரும். அந்த மாதிரியான அமைப்புக்கு கூட வரக்கூடிய அமைப்பும் வரும். அப்போ உங்களுக்கு கேதுவுடன் உங்களுக்கு சூரியன் இணைந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டு தான் இருக்கார். அப்போ குடும்பஸ்தானம் பாதிக்கப்பட்டு தான் இருக்குங்க. ஆனால் உங்களுக்கு காரக ரீதியாக வேலை, தொழில் அமைப்புகள், மற்ற விஷயம் எல்லா விஷயத்தையும் நல்லாயிருக்கும். இந்த ஃபேமிலி மற்ற திருமணம் அப்படின்ற உறவுகளிடையே கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. சரி, ஓகே, நமக்கு பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். இப்போ லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி அங்கே 11ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கார். அப்போ என்ன, கடன் அமைப்புகள் வாங்குவாங்க, கடன் அமைப்பு வரும் அப்படின்றதான். 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதன் மூலம் ஏதாவது அவருக்கு பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வகையில் பண்ணால் இவர் இந்த ஜாதக அமைப்பின்படி அதை யோகமாக செயல்படுத்தலாம். கடன் அமைப்பு வருதே அப்படின்றத கவலைப்படக்கூடாது. அப்போ கடன் அமைப்புகள் வாங்கி பணம் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளை இவர் வந்து ரொட்டேஷனாக பண்ணிக்கிட்டு அதில் வருமானம் வர மாதிரியான பண்ணால் இவருக்கு அதுவே உங்களுக்கு ஒரு யோகமான அமைப்பாக இருக்கும் அப்படின்றதான். ஏன்னா 6ஆம் அதிபதி போய் 11ஆம் இடத்துல உங்களுக்கு ஆட்சி ஆகிட்டாரு அப்படின்றதுனால அந்த அமைப்பை ஏற்படுத்துது. அப்போ சுக்கிரன் உங்களுக்கு இங்கே ஒரு குருவுடன் இணைந்திருப்பது குரு சுக்கிரன் அப்படின்றத அமைப்புகளை சேர்ந்து இருக்கிறது அவ்வளவாக சரியான அமைப்பு இல்லை. அதுவும் வந்து புதனோட வீட்டிலேயே லக்னத்தில் இருக்கிறதுனால திக்பலம் செம்ம குரு மனதை ஃபேமிலியே கொஞ்சம் கஷ்டப்படுத்தி பார்ப்பார் அப்படின்றதான். செம்ம குரு எந்தெந்த லக்னத்துக்கெலாம் நல்லா இருக்கும்னா உங்களுக்கு கடகத்துக்கு, சிம்மத்துக்கு நல்லா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு விருச்சிகம், அப்புறம் தனுசு, அப்புறம் மீனம், மேசம் அப்படின்ற அந்த லக்கணங்களுக்குலாம் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு மிதுன லக்னத்துக்கு லக்னத்திலே குரு இருக்கிறது அவ்வளோவா சரியான அமைப்பு இல்லை. அதுவும் சுக்கிரனோடு சேர்ந்துருக்கிறது தான் மனைவி அப்படின்ற விஷயங்களில் பிரிவு பிரச்சனையாக கொடுத்துருக்கு. இது மறுபடியும் சேருவாங்களா, சேர்றதுக்கான யோக அமைப்பு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது கோல்சார பயிற்சி உங்களுக்கு சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்காங்க, லக்னத்துக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க, 12ஆம் இடத்துல விலகுறாங்க. அப்போ சனி பகவானோட பயிற்சிக்கு பிறகு ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு மறுபடியும் சேர்றதுக்கான அமைப்பு வரும் அப்படின்றதான். ஏன்னா குரு இருக்கிறது பெரிய அளவு பாதகத்தை கொடுக்க மாட்டார். அதனால் பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கும். அது சனி பயிற்சிக்கு பிறகு மறுபடியும் மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகளும் இது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை இருக்க அமைப்பு தான். ஏன்னா ஆறாம் அதிபதியை வந்து வலுக்கக்கூடாது. ஆறாம் அதிபதி வலுத்துட்டார், இவர் ஆட்சி பலம் ஆகிட்டார். அப்போ ஒரு சிறு கடனாவது இருக்கணும். அது வந்து டோட்டலாகவே கடன் இருக்காது அப்படின்றத நம்ம சொல்ல முடியாது. கடன் அமைப்பு தீர்றதுக்கு வேணால் ஒரு பரிகார முறைகள், பூஜைகள் அப்படின்றத சிம்பிளாக சொல்லிடுறேன். உங்களுக்கு காளியம்மன் கோயிலில் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் செவ்வரளி மலர் வைத்து காளியம்மனை பூஜை செய்து வாருங்கள். கண்டிப்பாக கடன் பிரச்சனை குறையும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் வாங்கிய அசல் பணத்தை ஒரு சிறு அமௌண்ட்டாவது அதை வந்து திருப்பி நீங்கள் கொடுங்க. வட்டி கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு அசல் அமௌண்ட்டில் சிறு அமௌண்ட்டு அது நீங்கள் ரெடி பண்ணி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிவிட்டு பூஜை பண்ணிவிட்டு செவ்வரளி மலர் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அது பிறகு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன் அமைப்பு பிரச்சனைகள் சீக்கிரமே குறையும் அப்படின்றது தான். ஆக இது ஒரு ஃபேஸ்புக்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பு. எஃப்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதுவே வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்காக நான் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணியிருக்கிறேன். இதுபோல் நிறைய ஜாதக அமைப்புகளை பார்க்கலாம். நம்மளோட சேனலில் தினமும் இரவு 9:30 மணிக்கு லைவ் செஷனில் ஜாதக பலன் விளக்கம் அப்படின்றது எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் பார்த்து ஒரு ஆயிரக்கணக்கான நண்பர்கள் நிறைய பேர் பார்த்து கேள்வி கேட்டு யூஸ் பண்ணி சந்தோஷப்பட்டுருக்காங்க. நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.